நமோ நாராயணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டில் ஏழாவது திவ்ய தேசமான அருள்மிகு அரசாப விமோச்சன பெருமாள் திருக்கோயில். இந்த திருக்கோயில் எங்கே இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னா திருக்கண்டியூரில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோவிலுடைய மூலவர் அரசாப விமோச்சன பெருமாள், தாயார் கமலவல்லி, உற்சவர் கமலநாதன். கோலம் நின்ற கோலத்தில் தான் நமக்கு பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. வடக்கு திசை நோக்கி நமக்கு தரிசனமும் கொடுக்குறாரு. விமானம் கமலாக்கிருதி விமானம், தீர்த்தம் கபாலமோட்ச புட்கரணி. மங்களாசாசனம் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்காரு. நாமவல்லி என்ன அப்படின்னா ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ அரண் சாபந்தீர்த்த சுவாமினே நமகா. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய நாமவல்லி. இப்போ நம்ம இந்த கோவிலுடைய தல வரலாறுக்குள்ள போகலாம். பரமாத்மான திருமாலை தன்னோட காலால எட்டி உதைச்சாரு பிரிங்கி முனிவர். அவரோட தவற உணர்ந்த அந்த பிரிங்கி முனிவர் மனம் இறங்கி விமோச்சனம் பெறறதுக்காக பல தலங்களுக்கு போய் வழிபாடு பண்றாரு. அப்ப இந்த தலத்துக்கு வராரு. இந்த தலத்துக்கு வரும்போது அங்க ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த முனிவருடைய பெயர் அசிதர். அந்த அசித முனிவர் சொல்றாரு, பிரம்மனோட தலையை கிள்ளி எடுத்த போது சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பீடித்து கொண்டது. அந்த சிவபெருமானுக்கே அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி சாப விமோச்சனம் கொடுத்தவர் இந்த பெருமாள். இந்த பெருமாளை நோக்கி நீ தவம் பண்ணினா கண்டிப்பா உன்னோட சாபத்துக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால முனிவர் பல காலம் இங்கேயே தங்கி தவம் இருக்கிறாரு. அதுக்கு மனமிறங்கிய இறைவன் இந்த முனிவருக்கும் விமோச்சனத்தை கொடுத்து அரணுக்கே சாப விமோச்சனம் கொடுத்தனால தான் இந்த தலத்துடைய பெருமாள் அரசாப விமோசன பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலுடைய சிறப்புகளை பத்தி பார்க்கலாம். அரணான சிவபெருமானுக்கே சாபம் தீர்த்த பெருமாள் குடிக்கொண்டுள்ள திவ்ய தேசம் இதுதான். திருமகள் தாயார் கமலவல்லி அப்படின்ற திருநாமத்துல காட்சி கொடுக்கக்கூடிய திவ்ய தேசமும் இதுதான். பிரம்மாண்ட புராணத்துல கூறப்பட்டுள்ள திருத்தலமும் இதுதான். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசமும் இதுதான். அருள்மிகு அரசாப விமோச்சன பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு கமலவள்ளி தாயார் திருவடிகளே சரணம். அடுத்த வீடியோல அடுத்த திவ்ய தேசத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். நமோ நாராயணா. நம்மளோட சேனல்ல அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கிளிக் பண்ணி பார்க்கவும் ஈஸியாக இருக்கும்.